அம்பாள் தினமும் ஆத்துக்கு போய் தண்ணி எடுக்க போகும்போது சிவபெருமான் வந்து சமக்கினி முனிவராக பிறந்துட்டாரு. ரெண்டாவது பெருமாள் வந்து அம்பாளை கொல்றதுக்காக பரசுராமராகவும் பிறந்துட்டாரு. மூன்றாவது பிரம்மதேவன் வந்து ஆகாய புஷ்ப விமானத்துல வந்து கந்தர்வனாக வராரு. எனக்கு அவரும் சொன்னார் இல்லையா, உன்னோட கற்பனை குலைப்புன்னு சொல்லிட்டு. அப்போ தண்ணியில வந்து அந்த மண்பானையில வந்து தண்ணி எடுக்கும் போது மேலே வந்து கந்தர்வனாக பறந்து போகும்போது என்னவோ அழகான ஒரு ஆன ஆடவன் போறானே, இப்படியும் இந்த உலகத்துல இருக்கிறானா அப்படின்னு அம்பாள் நினைச்ச உடனே மனசோரம் கொண்டுட்டா. ஒரு பெண் வந்து ஒரு ஒருத்தனை பார்த்து அழகா இருக்காளேன்னு அப்படி மனசுல நினைச்சிட்டாவே அவளுடைய கற்பு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது போல மனசோரம் போன உடனே அந்த மண்பானை கரைஞ்சிருச்சு. கரைஞ்சி கீழே விழுந்து கரைஞ்சிருச்சு. அந்த பாம்பும் கீழே விழுந்து ஓடி ஓடி போயிடுச்சு. இப்போ என்ன பண்றது தெரியா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கனாக்கா போயிட்டு சமக்கினி முனிவர்கிட்ட போய் சொல்றாங்க, இது போல நடந்துச்சு சுவாமினோடனே இவர் வந்து என் முகத்திலே முழிக்காத, என்னோட நீ வந்து பதிவிரத தன்மையை வந்து இழந்துட்ட, முகத்திலே முழிக்காதன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அனுப்பி விட்டுறாரு.